அவர் சொன்ன மாதிரி நீ தேச துரோகி, நீ கருத்து பேசினா நீ வந்து ஆன்டி இண்டியன், நீ அரசுக்கு எதிரானவன். வீட்டை விட்டு வெளியே வந்து ரோடு பள்ளமா இருக்கு, கேள்வி கேளுங்க, கவுன்சிலர் வந்து நிப்பாரு, அவர்கிட்ட நீங்க ஏன் ரோடு பள்ளமா இருக்குன்னு கேட்டு பாருங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். மக்கள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா அதிகாரத்தில் இருப்பவர்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை. தமிழக இசை, பாரம்பரிய இசை, தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்க அப்படி பேசிய ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்றைக்கு தமிழர்களுக்கு எதிராக இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் அனைத்து ஊடகங்களையும் நீங்க வந்து இதை பத்தி பேசக்கூடாது, இதை பேசியதற்காக அவர் மீது வழக்கு தொடுத்ததற்காக இந்த ஆதாரங்களுடைய நீதிமன்றத்தில் கொடுத்ததற்காக கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 8 மான நஷ்ட வழக்குகள் எங்கள் மீது. நிலக்கரி ஊழல் அதை பார்த்தோம், இன்னைக்கு நடக்கக்கூடிய மாநகராட்சி ஊழல் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதிகாரிகள் கண் மூடிக்கொண்டு கேட்டு இருக்காங்க. இப்போ உட்கார்ந்து அந்த அதிகாரிகளை மக்கள் இணைந்து கேள்வி கேட்கும் பொழுது அந்த அதிகாரிகளுக்கு வேற வழி கிடையாது, மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இவ்வளவு லஞ்சம் வாங்கிட்டு இவ்வளவு ஊழல் பண்ணிட்டு இவங்களே பயப்படாத போது எந்த ஒரு தவறுமே செய்யாத நீங்க ஏன் பயப்படணும்? நம்ம கருத்துரிமை அப்படிங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு கருத்துரிமை அப்படிங்கிறது கருத்து பேசினா அவர் சொன்ன மாதிரி நீ தேச துரோகி, நீ கருத்து பேசினா நீ வந்து ஆன்டி இண்டியன், நீ அரசுக்கு எதிரானவன் அப்படின்னு பலவிதமான குற்றச்சாட்டுகள். ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய அரசியல் சாசனம் ஆர்டிகல் 19(1A மிக தெளிவா சொல்லியிருக்கு நமக்கு, பேச்சுரிமையும் கருத்துரிமையும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமை, யாரும் அதை பறிக்க முடியாது. இதற்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ, அது காவல்துறையாக இருக்கலாம், இல்ல அவர்களை ஏவி விடுபவர்களாக இருக்கலாம், இவர்கள் தான் நம்மளுடைய அரசியல் சாசனத்துக்கு எதிரானவங்க. இவங்க தான் உண்மையிலேயே ஆன்டி இண்டியன் இல்லையா? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எப்படியெல்லாம் நாம் வந்து இந்த கருத்துரிமை அப்படிங்கிறது வந்து ஏதோ இந்த 3-4 ஆண்டுகள்ல மறுக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. எந்த கட்சிகள் ஒரு சாதியுடைய அடக்குமுறையை எதிர்த்து, ஹிந்தியுடைய அடக்குமுறையை எதிர்த்து ஆட்சிக்கு வந்ததோ, கருத்துரிமை மூலமாக அவங்க கருத்துக்களை தெருக்கூத்து மூலமாகவும் இசை கலைஞர்கள் மூலமாகவும் ஒவ்வொரு இடமா போய் சொல்லி அந்த கருத்துக்களை வழிய ஒவ்வொரு இடங்கள்லையும் வச்சு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாங்களோ, அதிகாரத்திற்கு வந்தாங்களோ, அந்த அதிகாரத்திற்கு வந்த ஒவ்வொருவரும் இன்று கருத்துரிமைக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க.
அரசியல் பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாதுன்னு காலேஜில் சொல்றாங்க. உங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அரசியல். வீட்டை விட்டு வெளியே வந்து ரோடு பள்ளமா இருக்கு, கேள்வி கேளுங்க, கவுன்சிலர் வந்து நிப்பாரு. அவர்கிட்ட நீங்க ஏன் ரோடு பள்ளமா இருக்குன்னு கேட்டு பாருங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுல நடக்கக்கூடிய ஒரு ஊழல்களையும் ஒரு லஞ்சத்தையும் உங்களால் கேள்வி கேட்க முடியாது. இன்றைக்கு இசை கலைஞர்கள் எவ்வளவு பேர் அவங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு விளம்பரத்துக்காக எவ்வளவு செலவிடப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்தால், இந்திய அரசாங்கத்தால் விளம்பரத்துக்கு செலவிடப்படுது. ஆனால் இந்த இசை கலைஞர்கள் அவங்க வந்து இசை மூலமாக தான் நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா கருத்துரிமை மிகப்பெரிய அளவுல ஸ்ப்ரெட் பண்ண முடியும். நாம பேசுற இந்த 10 நிமிடங்கள் அரை மணி நேரம் பேச்சுக்களை விட அவங்க அந்த இசை மூலமாக ரொம்ப அழுத்தமாக தாக்கத்துடன் அவங்களால வந்து சொல்ல முடியும். இன்னைக்கு ஏன் வந்து அரசாங்கம் அரசு திட்டங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் அதை வந்து பெரிய அளவுல கிராமங்கள்ல கொண்டு செல்வதற்கும் மக்களிடையே கொண்டு செல்வதற்கும் இவங்களை பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு இவங்க இந்த அளவிற்கு நலிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி கருத்துரிமை இவர்கள் கருத்து மூலமாக எடுத்துக்கொண்டு சென்றார்கள் என்றால் மக்கள் விழிப்புணர்வு அடைந்தவர்களாக ஆயிடுவார்கள். கேள்வி கேட்பாங்க மக்கள். மக்கள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா அதிகாரத்தில் இருப்பவர்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை. இன்னைக்கு எவ்வளவு பேர் இந்த நலிந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் வந்து போய் ஒவ்வொரு இடத்துல எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, போவாங்க அரசு 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க போனா 20,000 ரூபாய் செக்ல வவுச்சர்ல கையெழுத்து வாங்குறாங்களா இல்லையா? அப்ப மீதி 10,000 எங்க போகுது? தமிழக இசை, பாரம்பரிய இசை, தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்க அப்படி பேசிய ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்றைக்கு தமிழர்களுக்கு எதிராக இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இது மிக மிக முக்கியமான கேள்வி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, ரோட்ல பள்ளம் இன்னைக்கு கடந்த 2 மாதங்களில் நாம் சந்திச்சு கொண்டிருக்கோம். சென்னை மாநகராட்சியில மிகப்பெரிய ஒரு ஊழல், 740 கோடி ரூபாய்க்கு ஒரு சாலை அமைக்கிற, மழைநீர் வடிகால் அமைக்கிறேன்னு சொல்லி இருக்கிற மழைநீர் வடிகாலை இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. சாலையுடைய உயரத்தை அதிகரிச்சிட்டு இருக்காங்க. 2015 நம்ம வெள்ளம் வரும்போது பார்த்தோம் எப்படி வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததுன்னு. ஏன் இவங்க சாலை மேல சாலை மேல போட்டுக்கிட்டு இருக்காங்க? அப்ப அந்த சாலையை எடுத்துட்டு தான் போடணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஊழலை வெளிக்கொண்டு வதன் விளைவாக என்ன பேசக்கூடாது. அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் அனைத்து ஊடகங்களையும் நீங்க வந்து இதை பத்தி பேசக்கூடாது. இதை பேசியதற்காக அவர் மீது வழக்கு தொடுத்ததற்காக இந்த ஆதாரங்களுடைய நீதிமன்றத்தில் கொடுத்ததற்காக கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 8 மான நஷ்ட வழக்குகள் எங்கள் மீது. 1 கோடி ரூபாய் எதற்காக? நீங்கள் உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா நாங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க எந்த விதத்திலையாவது உங்க அடக்குமுறை செஞ்சு உங்களை வந்து அமைதியை சைலன்ஸ் ஆக்காம விட மாட்டோம் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த பவர். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மதம் கிடையாது, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஜாதி கிடையாது, பணம் ஒன்றுதான். அந்த பணத்துக்காக அவங்க என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க, அந்த அதிகாரத்திற்காக அவங்க என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு நம்மளுடைய எம்எல்ஏ எம்பி நம்மளுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய பிரச்சனைகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு எவ்வளவு பேருக்கு இங்க நம்பிக்கை இருக்கு? கை தூக்குங்க பார்க்கலாம். எவ்வளவு பேருக்கு? ஒருத்தர் ரெண்டு பேர். நாம இருக்கிறது பிரதிநிதித்துவ ஜனநாயகம், ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி. இந்த ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸில நாம எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறோம், கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறோம், எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறோம். இவங்க நம்மளுடைய குரல்களை வந்து வலுவாக இங்கே எழுப்புவார்கள் அப்படின்னு. இன்னைக்கு இவர்கள் யாருமே நமக்காக வேலை செய்யவில்லை என்ற இடத்தில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். அப்ப இதை எப்படி செயலாக்க போறோம்? மக்களாகிய நாம இந்த இடத்துல கேள்வி கேட்டால் வழியே நாமளுக்கு அந்த கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை நமக்கு அந்த அரசியல் சாசனம் கொடுத்திருக்கு. அந்த அரசியல் சாசனத்தில் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உரிமையை நம்ம பயன்படுத்தி நாம கேள்வி கேட்டால் வழியே நாம் இதை ஒரு செயல்படக்கூடிய ஜனநாயகம். 5 வருஷத்துக்கு ஓட்டு போடுற ஒரு வாட்டி ஓட்டு போடுறது இல்லை பெரிய விஷயம். ஆனால் இந்த 5 வருடத்தின் இடைப்பட்ட காலத்துல மக்களாகிய நாம நம்மளுடைய பிரச்சனைகளுக்காக எந்த அளவுக்கு வெளியே வந்து கேள்வி கேட்கிறோம், எந்த அளவுக்கு வெளியே வந்து செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் இதை ஒரு செயல்படக்கூடிய ஜனநாயகமாக மாற்றும். எப்போ அதிகாரிகளுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும், இன்னைக்கு அதிகாரிகள் என்ன பண்றாங்க, மேல அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க இதை பார்க்கிறோம். நிலக்கரி ஊழல் அதை பார்த்தோம், இன்னைக்கு நடக்கக்கூடிய மாநகராட்சி ஊழல் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதிகாரிகள் கண் மூடிக்கொண்டு கேட்டு இருக்காங்க. இப்போ உட்கார்ந்து அந்த அதிகாரிகளை மக்கள் இணைந்து கேள்வி கேட்கும் பொழுது அந்த அதிகாரிகளுக்கு வேற வழி கிடையாது, மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். அவர்கள் அரசு ஊழியர்கள், பொது ஊழியர்கள், மக்களுக்காக வேலை செய்பவர்கள் அப்படிங்கிறத நிலைநாட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. நாம எப்போ அவங்களை கேள்வி, நம்ம வரி பணத்துல இவங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாம நம்மளுடைய நமக்கு இவங்க விடை சொல்ல வேண்டும், நமக்கு இவங்க வந்து பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அதன்படி இவர்களை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த மாற்றம் ஏற்படும். அது நீங்கள் தமிழகத்தில் செஞ்சாலும் சரி, இந்த கடந்த 4 ஆண்டுகள் இது வந்து இந்தியா அளவில் வந்து இந்த கருத்துரிமை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அப்போ இந்த கருத்துரிமைக்கான விடை இந்த காளீஸ்வரன் ஐயா வந்து சொன்னதுக்கு வந்து இந்த இசைக்கலைஞர்கள் உண்மையிலேயே எந்த ஒரு நாட்டில் இது போன்ற இசைக்கலைஞர்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கார்ட்டூன் வரைகிறவங்க, எழுத்து மூலமா அவர்களுடைய கருத்தை தெரிவிப்பவர்கள், இந்த மாதிரி நாடகம் மூலமா தெரிவிப்பவர்கள், இவங்க உலகம் பூரா எல்லா இடத்துலையும் இவங்கள தான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்க, இவங்கள தான் ஃபர்ஸ்ட் ஜெயில போடுவாங்க. ஏன் அவ்வளவு வலிமை இவர்களுடைய கருத்து? அப்போ என்னைக்கு இவர்களுக்காக நம்ம எந்த ஒரு உரிமையை கூட விட்டு கொடுத்துடலாம், ஆனால் கருத்துரிமையை விட்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா மற்ற உரிமைகளுக்காக நம்மளால் போராட முடியாது. அப்போ அந்த கருத்துரிமைக்காக ஒரு பொழுதும் நாம விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடாது. இந்த பாரம்பரிய இசைக்கலைஞர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்பட வேண்டும். அவங்க வந்து தொடர்ந்து இந்த கலைகளை வந்து மிகப்பெரிய அளவுல தொடர்ந்து பல ஜெனரேஷன்ஸ்க்கு நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலைகள்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. இதை வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதற்கு அவர்களுக்காக வேலை செய்ய வேண்டியது நம்ம இங்க இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், இது நம்மளுடைய கடமை. நாம வந்து அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்திற்காக அரசை கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும். காளீஸ்வரன் அவர் சொல்லுவாரு, கெஞ்சி கெஞ்சி நாங்க எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டோம் 25-30 வருஷமானு, இனி கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம இது நம்மளுடைய உரிமை அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக நம்ம கேட்போம். இதற்காக வழக்குகள் தொடுப்போம், இதற்காக மக்களிடத்துல மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை மேற்கொள்வோம். இது அனைத்தும் காளீஸ்வரன் ஐயா தொடர்ந்து செய்வாரு. நாங்க எல்லாரும் உங்க கூட இருக்கோம். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்காக தயாராக இருப்போம் அப்படிங்கறது சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பயம் ஒன்றுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பயம் நம்ம மனசுல இருக்கிறதுனாலதான் மீண்டும் மீண்டும் இந்த ஆட்சியாளர்கள், நீ கேள்வி கேட்டா உன் வீட்டுக்கு போலீஸ் அனுப்புவேன், நீ கேள்வி கேட்டா இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், அப்படிலாம் கிடையாது. என்னைக்கு நீங்க இந்த பயத்தை விட்டு வெளியே வரீங்களோ அன்னைக்குதான் மாற்றம் ஏற்படும். இவ்வளவு லஞ்சம் வாங்கிட்டு இவ்வளவு ஊழல் பண்ணிட்டு இவங்களே பயப்படாத போது எந்த ஒரு தவறுமே செய்யாத நீங்க ஏன் பயப்படணும்? இது நம்ம நாடு. அப்போ இது நமக்கு அரசியல் சாசனம், மிக முக்கியமான சாசனம். இதன்படி நடப்பதற்கு நாம தயாரா இருக்கோம். காவல்துறை தயாராக இல்லை, ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை. அவங்களை அம்பலப்படுத்துவோம், அவங்களை கேள்வி கேட்போம்.
கலைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இந்த நிகழ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டப்போ கண்டிப்பாக கலந்துக்கணும்னு ஆசை இருந்துச்சு. நைட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். பட் இந்த மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நடிகர் சங்கத்துக்குள்ளே போனதுக்கு அப்புறமா தான் இசைக்கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் பற்றி தெரிஞ்சுக்கவே ஆரம்பித்தேன் நான். ஒரு கலை, ஒரு கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் இன்னும் ஒரு 1000 வருஷமாக இருக்கக்கூடிய பாட்டையும் கலையும் இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கிற இவங்க எல்லாரையும் தெய்வங்கள்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க இல்லாட்டி நம்மளுடைய நம்ம தலைமுறைக்கு அந்த கலையோ அந்த பாடலோ நமக்கு தெரியவே தெரிய போறது கிடையாது. அதை இன்னும் உயிர் மூச்சா வச்சுட்டு பாடிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை எடுத்து நடத்திட்டு இருக்கிற காளீஸ்வரன் ஐயாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இதுல வந்து மாணவர்கள் பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் பிடிஎஸ்ன்னு ஃபேன்ஸா அடுத்த ஜெனரேஷன் போயிட்டு இருக்கும்போது நம்ம கலைகளை வந்து பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்ததே மிகப்பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விஷயம் நடக்கிறதுல. இதுல நிச்சயமா எங்களுடைய பங்கு எப்பவுமே இருக்கும். அகரம் மூலமா என்ன பண்ண முடியுமோ நிச்சயமா நாங்க கூடயே இருப்போம்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போ ஐயா பாட்டு பாடினாரு. பாட்டு பாடின ஒரு கலைஞரையும் பக்கத்துல அம்மா உட்காந்துருக்காங்க. பருத்தி வீரன்ல நாங்க ஒன்னா நடிச்சோம். அதுக்கப்புறமா அம்மா இப்பதான் நான் பாக்குறேன். ஊரோரம் புளியமரம் பாட்டுல என் கூட நடிச்சவங்க. நடுவில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கு, எனக்கு அது தெரியல, அந்த விஷயம் தெரியல. பட் இப்ப நல்லா இருக்காங்க. அவர் நேர்ல பாக்குறதுல அவ்வளவு சந்தோஷம். கிட்டத்தட்ட 10-11 வருஷம் ஆச்சு அவங்கள பார்த்து. அவங்களால நிக்க முடியாது, ஆனா அந்த ஒரு மாதிரி ஒரு தாங்கி தாங்கி நடந்து பிச்சை எடுத்துருவாங்க. அவங்க பாட்டுனாங்கன்னா ஒரு பையன் ஆடாம இருக்க முடியாது. ஸோ அந்த அம்மாவையும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்க சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் லயோலா காலேஜ்ல, ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு கலாச்சார ஹப்னா அதுதான், ஒரு கல்ச்சுரல் ஹப்னா நிச்சயமா லயோலா காலேஜ் தான். இங்க நடக்கிற விஷயங்கள், இங்க பசங்க பண்ற விஷயங்கள், இவங்க பயன்படுத்துற விஷயங்கள் தான் தமிழ்நாடு ஃபுல்லா ஸ்டைலா பரவும். அது அண்ணா இந்த காலேஜில் தான் படிச்சு வந்திருக்காரு, விஜய் சார் இந்த காலேஜ் தான் படிச்சு வந்திருக்காரு, நிறைய இயக்குநர்கள் இங்க வந்திருக்காங்க. இவங்க தான் வந்து ஒரு ஸ்டைல் கோஷன்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை ஸ்டைல் கோஷன்ட்டா நீங்க தான் மாத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க தான் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை சினிமாவில் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மன நிறைவா இருக்கு இங்க வந்ததுல. இது மேலும் மேலும் வளரணும், அடுத்த தலைமுறை இதை எடுத்துட்டு இன்னும் பெருசா செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஒருத்தன் எவன் போராடுறானோ அவனை இந்த பாலியல் ரீதியாக தாக்குறது ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிட்டான் கையில். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் 50 50 60 மல்டிபிள் ரேப் கேஸ் வரைக்கும் மேலே அப்படின்னு போட்டிருக்கான். இது Tamilisai Soundararajan ஓ வாணிதி ஸ்ரீனிவாசன் தான் பார்க்கணும். நாளைக்கு இவங்க வந்து இவங்க மேலேயே உழுவ தான் போகிறாங்க. எப்படி ஒரு நாள் இவங்க உருவாக்கின இந்த ஃப்ராங்கன்ஸ்டைன் மான்ஸ்டர் இருக்குங்குவாங்க, இந்த பிசாசுங்களை உருவாக்கியிருக்காங்க பாருங்க, ஒரு நாள் இவங்கள தான் கொத்தரி எடுக்க போகுது.